அனைவருக்கும் வணக்கம். நலமுடன் நான் உங்கள் கிராமத்து தோழி. இவ்வுலகில் அனைவரும் நலமுடன் இருக்க பிரபஞ்சத்திற்கு கோடான கோடி நன்றிகள் பல. இன்றைக்கி சிக்கன் குழம்பு தான் வைக்க போகிறேன். வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். வானல் வச்சு எண்ணெய் விட்டுட்டு வாசனை பொருள்லாம் சேர்த்துருக்க. வெங்காயம், 4 பச்சை மிளகாய், கருவேப்பிலை சேர்த்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் அதில் சேர்த்து வதக்கி விட்டுக்கிட்டேன். வெங்காயம் நல்லா வதங்கி வந்துடுச்சு. வெங்காயம் நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறம் 4 பழுத்த தக்காளியாக எடுத்து கட் பண்ணி சேர்த்து அதையும் வதக்கி விட்டுக்கலாம். தக்காளி வதக்கும்போது கொஞ்சமாக உப்பு சேர்த்து மூடி போட்டு ஒரு நிமிஷம் மூடி மூடி வச்சு எடுத்து வதக்கணும்னா தக்காளி நல்லா குழஞ்சி வதங்கி வந்துடும். அதை கரண்டி வச்செல்லாம் மசிச்சு விடணும் தேவையில்லை. நம்ம கலந்து விடும்போது தக்காளி நல்லா மசிச்சு குழகுழப்பு பதத்துக்கு வந்துடும். ரொம்ப நேரம் தக்காளியை வதக்க வேண்டிய தேவையில்லை. மூடி போட்டு அதை மாதிரி நீங்கள் வதக்கினீங்கன்னா சீக்கிரமாகவே வதங்கி போயிடும். தக்காளியெலாம் நல்லா குழஞ்சி வதங்கி வந்துடுச்சு. இந்த சமயத்தில் இதுக்கு தேவையான அளவு மசாலாலாம் சேர்த்துக்கலாம். அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துருக்கேன். நான் சேர்க்கறது எல்லாமே சின்ன ஸ்பூனில் தான் சேர்ப்பேன். ஒரு ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா, வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாய் தூள் காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. நான் அந்த கரண்டியால் 3 கரண்டி சேர்த்துருக்கேன். தயிர் சேர்த்துக்கலாம். ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு தயிர் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்குங்க. கம்மியான தீயிலே இருக்கட்டும். மிளகாய்த்தூள் கருகுன வாடை வந்துடும். தீ அதிகமாக வைக்க வேணாம். இதை மாதிரி கலந்து விட்டு பண்ணும்போது மிளகாய்த்தூளில் இருக்க பச்சை வாடை எல்லாமே போயிடும். அதிக நேரம் கலக்க வேணாம். 1லிருந்து 2 நிமிஷம் வரைக்கும் கலந்து விட்டாலே போதுமானது. கலந்து விட்டுட்டு சுத்தம் பண்ணி எடுத்து வச்சுருக்க சிக்கனை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கம்மியான தீயிலே வச்சுட்டு அந்த மசாலாவோட சேர்த்து சிக்கனையும் கலந்து விட்டுக்கலாம். ஒரு 5 நிமிஷத்துக்கு நல்லா கலந்து விட்டுக்குங்க, கையெடுக்காமல். அப்போ தான் நம்ம சேர்த்துருக்க மசாலாலாம் அந்த சிக்கனில் போயிட்டு நல்லா வெந்து வரும். சிக்கனில் நல்லா காரமும் ஏறி சாப்பிட்றதுக்கு நல்ல சுவையாகவும் இருக்கும். 5 நிமிஷத்துக்கு நல்லா கலந்து விட்டுட்டு தேவையான அளவு தண்ணி விட்டுக்குங்க. அரை கிலோ சிக்கனுக்கு 3/4 லிட்டர் தண்ணி சேர்த்து கொதிக்க விட்டாலே போதும். மசாலாவும் அரைச்சி சேர்க்க போகிறோம். அதனால் தண்ணி இன்னும் கொஞ்சம் சேர்க்க வேண்டியது இருக்கும். ஒரு ஸ்பூன் கசகசா, ஒரு ஸ்பூன் பெருஞ்சீரகம், 10 முந்திரி பருப்பு கூட சேர்த்துக்குங்க. சேர்த்துட்டு இதை எல்லாத்தையும் நைஸாக அரைச்சி எடுத்து குழம்பு ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் அரைச்சி வச்சுருக்க மசாலாவை சேர்த்து மீடியமான தீயிலே ஒரு 10 நிமிஷத்துக்கு நல்லா கொதிக்க விட்டுக்கலாம். குழம்பு நல்லா கொதி வந்ததுக்கப்புறம் உப்பு காரம்லாம் இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. இந்த சமயத்தில் உப்பு பத்தலைன்னா உப்பு சேர்த்துக்கோங்க. காரம் வேணுனாலும் காரம் சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து கொடுத்துட்டு ஒரு 10 நிமிஷம் மிதமான தீயில குழம்பு நல்லா கொதிக்க விடுங்க. குழம்பு நல்லா கொதித்து ஓரளவுக்கு ஒரு திக்னஸ் பதம் வந்ததுக்கப்புறம் புதினா கொத்தமல்லி பொடியை கட் பண்ணி அதையும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்குங்க. புதினாவும் கொத்தமல்லியும் அந்த கறி குழம்போடு சேர்ந்து இன்னும் ஒரு 5 நிமிஷம் கொதித்து வந்ததுன்னா சூப்பராக நல்ல ஒரு வாசனையோட சாப்பிட்றதுக்கு டேஸ்டியாகவும் இருக்கும். அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு அப்படியே சூட்டிலே ஒரு 5 நிமிஷம் விட்டுடலாம். இந்த சிக்கன் குழம்பை இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரி, இடியப்பம், அப்பம் எல்லாத்தோடையும் தொட்டு சாப்பிட்லாம். பொங்கல் வேலைகள்லாம் போய்கிட்டே இருக்குது. டெய்லி செய்கிற வேலையோட இப்போ வீடு சுத்தம் பண்ணுற வேலையும் போய்கிட்டே இருக்குது. எங்கள் வீட்டு ஃப்ரிட்ஜு நான் எப்படி க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன் பார்க்கலாம் வாங்க. எங்கள் வீட்டு ஃப்ரிட்ஜெல்லாம் அதிகமான பொருட்கள்லாம் நான் வச்சிக்க மாட்டேன். காய்கறி கொஞ்சம் இருக்கும், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அரைச்சி வச்சுருந்தேன்னா அது வச்சுப்பேன், லெமன் இருக்கும், மாவு இருக்கும், அவ்வளோதான். அதிகமான பொருட்கள்லாம் வச்சுக்கவே மாட்டேன். இந்த ஃப்ரிட்ஜு வாங்கி 2 வருஷம் ஆயிடுச்சு. அப்பப்போ தொடச்சி இதை மாதிரி க்ளீனாகவே தான் வச்சுப்பேன். இன்றைக்கி இதெல்லாம் வெளியில் எடுத்துகிட்டு எல்லாத்தையும் கழுவி சுத்தமாக மாட்டிட்டேன். சுற்றி இருக்க பிரேமும் எடுத்துகிட்டு போயிட்டு நல்லா கழுவி சுத்தம் பண்ணி அதையும் எடுத்துகிட்டு வந்து போட்டுட்டேன். கண்ணா மண்ணான அதிகமாகவே வச்சுக்க மாட்டேன். கருவேப்பிலை, கொத்தமல்லி இதை மாதிரி பொருட்கள் மட்டும்தான் இருக்கும். கழுவி எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சுட்டு ஃப்ரிட்ஜை ஆன் பண்ணி விட்டுட்டேன். நல்லா ஃப்ரிட்ஜு ஆன் ஆகிடுச்சு. கீழே இருக்க ட்ரேயில் காய்கறி வெங்காயம்லாம் போட மாட்டேன். காற்று போகாது, வெங்காயம் வேஸ்ட் ஆகிடும். பிஸ்கெட் இதை மாதிரி வைப்பேன், அதுவும் பிரித்தது வைக்க மாட்டேன். பூச்சிங்க எதனா வந்து சாப்பிட்டதுன்னா அது நம்மளுக்கு தெரியாது. ஆனால் பிரித்த பாக்கெட்டை வைக்கவே மாட்டேன். பிரிக்காத பாக்கெட்டு இருந்தால் மட்டும்தான் ட்ரேயில் வைப்பேன். பொருட்கள்லாம் எல்லாத்தையும் வச்சாச்சு. வாங்க ஃப்ரிட்ஜு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ஃப்ரிட்ஜை க்ளீன் பண்ணிவிட்டு ஆன் பண்ணும்போது ஒரு லெமன் கட் பண்ணி வச்சோம்னா ஃப்ரிட்ஜு நல்லா வாசனையாகவே இருக்கும். இதை மாதிரி தான் இருக்கும் எப்பயுமே எங்கள் வீட்டு ஃப்ரிட்ஜு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கிராமத்து தொழில் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.